உங்களுடைய பலவீனத்தை அவர்கள் பலமாக எடுத்துக்கொண்டு, முதலீடாக எடுத்துக்கொண்டு, உங்களுடைய அறிவை சுரண்டி, உங்களுடைய வீக்னஸை சுரண்டி துட்டு அடிக்கிறது. இது சுய இன்பத்தை விட மோசடி.
ம்.
அதான் உண்மை. ஏன்னா சுய இன்பம் வந்து உங்களை முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோதான். இது அப்படி அல்ல. முதல்ல சேட் அப்படிங்கிறதுக்கு போகிறீங்க. போனவுடனே அதை அமுக்கின உடனே பெண்களுடைய பக்கத்தில் ஒரு இது லைவ்னு போய் இது பண்ணியா பக்கத்தில் பெண்களுடைய புகைப்படங்கள் இருக்குது. அந்த புகைப்படங்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேடு பள்ளம் பார்த்து ஒரு அமுக்கு அமுக்கி விட்டீங்கன்னா உங்கள் பேக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்கோ அந்த அளவுக்கு காலியாகும். கிட்டத்தட்ட சூதாட்டம் மாதிரி தான். இதை நம்ம வந்து லைவாக இப்போது இதில் வந்து நம்ம நண்பர் வந்து நிறைய பெண்களோட பேசியிருக்காரு. அதனால் அவர் இந்த பெண்ணோட பேசுங்கன்னு சொன்னார். நம்ம இப்போது அம்முங்கிற பேரை அமுக்குவோம். ஹலோ,
ஹலோ.
எஸ், என்னம்மா தூக்க கலக்கமா?
<laughs> தூக்கமா? யாருக்கு தூக்கம்?
ஏம்மா வேலை இல்லை, வேலை பார்த்துக்கிட்டே இந்த தொழிலை சைட் பிஸ்னஸ் பண்ணுறியா, இல்லை வேலையே இதுதானான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல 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 இல்ல. நான் ஒர்க் போயிட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் ஒர்க்கு போக முடியல.
ஆ
இதுனா வீட்ல இருந்தே நம்மளுக்கு ஃப்ரீ டைம் அப்ப பேசிக்கலாம்.
சரி, வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
40, 50.
உங்கள் அப்பா அம்மா தவிர்த்து உனக்கு எத்தனை பசங்க, எத்தனை அண்ணன் தம்பிங்க?
நான் இன்னும் அண்ணன் தம்பிலாம் இல்ல. நானும் எங்க பாப்பாவும் இருக்கோம்.
ஓ சரி சரி. வீட்டுக்காரர் என்ன செய்கிறாரு?
அவங்க சென்னையில இருக்காங்க.
என்ன ஜாலியாக பேசுவியா?
சொல்லுங்க. ஆ
ஜாலியாக பேசுவியா?
ஆ பேசுறேம்மா, பேசுமா.
அதாவது பெண்கள் வந்து ஆண்கள் வந்து சுய இன்பம் செய்கிற மாதிரி பெண்கள் எப்படி சுய இன்பம் செய்வாங்க?
ஐயா வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Cine Kazhugu Channel நேயர்களே, அதாவது வழக்கத்திலிருந்து வித்தியாசமான ஒரு சேனல் Cine Kazhugu.
அவ அதாவது ஐயா, நான் வந்து இந்த ஆன்லைன்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருது. அழகான இளப்பெண்களுடன் பேசணுமா, வெறும் 5 ரூபாயில் பேசலாம் உடனடியா.
இல்லை இல்லை, பேசுறது மட்டுமா அந்த மாதிரியா?
ஆ இல்ல இல்ல, அப்படி வருது.
ம்
அவங்க கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட் எனக்கு வர்றது எப்படின்னா, வெறும் 5 ரூபாயில அழகான இளப்பெண்களுடன் பேசலாம்.
சரி.
ஆமா, நானும் ஒரு ஆர்வ கோளாறுல போய் 5 ரூபாயை கொடுத்து உள்ள போனா அங்கதான் ஆபத்து இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
அப்புறம் உங்ககிட்ட பேசும்போது நீங்க நிறைய தகவல்களை எனக்கு கொட்டினீங்க. அதை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். என்ன சார் இந்த ஆன்லைன் ஆபாச ஆப்புகள் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட இதுவும் ஆன்லைன் சூதாட்டம் மாதிரி தான், ஆன்லைன் ரம்மி மாதிரி தான்.
ம் ம்
அதாவது உங்களுடைய பலவீனத்தை அவர்கள் பலமாக எடுத்துக்கொண்டு, முதலீடாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய அறிவை சுரண்டி, உங்களுடைய வீக்னஸை சுரண்டி துட்டு அடிக்கிறது. இதான் ஒட்டுமொத்தத்தில் ஏமாற்று வேலை, தில்லு முள்ளு மோசடி.
ம்
இது சுய இன்பத்தை விட மோசடி, அதான் உண்மை.
ம்
ஏன்னா சுய இன்பம் வந்து உங்களை முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோதான். இது அப்படி அல்ல. உங்கள்கிட்ட இருக்க காசு தீர்ற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படின்னா, முதல்ல சேட் அப்படிங்கிறதுக்கு போகிறீங்க. போனவுடனே அதை அமுக்கின உடனே பெண்களுடைய பக்கத்தில் ஒரு இது லைவ்னு போய் இது பண்ணினா பக்கத்தில் பெண்களுடைய புகைப்படங்கள் இருக்குது. அந்த புகைப்படங்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேடு பள்ளம் பார்த்து ஒரு அமுக்கு அமுக்கி விட்டீங்கன்னா, நான் தான் ராஜேஷ் பேசுகிறேன்னு ஆரம்பிச்சிங்க வச்சுங்க. அத்தான் மாமா நல்லா இருக்கீங்களா? ஓ ஆ ஊ ஊ ஊ ஆ டக் முடிஞ்சு போச்சு. 10 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அடுத்தப்ப முதல்ல வந்து 19 ரூபா தான், அடுத்தது வந்து 38 ரூபா டபுள், அதே 10 மினிட்ஸ். அப்புறம் அதே 72 ரூபா, அதே 10 மினிட்ஸ். இப்படியே 850 ரூபா வரைக்கும் போகும். அப்போ கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா உங்கள் பேக்கெட்லேருந்து எடுத்திருப்பான். நீங்கள் ஒரு 40 நிமிஷம் பேசியிருப்பீங்க. இதுதான் நடப்பு. உங்கள் பேக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்கோ அந்த அளவுக்கு காலியாகும். கிட்டத்தட்ட சூதாட்டம் மாதிரி தான். இதை நம்ம வந்து லைவாக இப்போது, அதாவது எப்படின்னா, ஒரு குடிக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு குடித்தவன் அவன் எவ்வளோ சீரழிகிறான், அவன் குடும்பம் சீரழியுதுன்னு காட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி தான். இதை பழக்கத்துக்கு கொண்டு வராதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். இது உங்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் எச்சரிக்கை ஏற்படுத்துவதற்கும் உண்டான விஷயம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது என்பது தான் எங்களுடைய விருப்பமாகும். இப்போ எப்படின்னு நம்ம சிஓ ஃபோனை வாங்கி, என் ஃபோனில் அந்த ஆப்பெல்லாம் கிடையாது, கொண்டாங்க நேர்களே, ஃபோனை இப்படி ஓப்பன் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? இதில் ஆப்பு ஷேட் அப்படின்னு இருக்கும். அந்த சேட்டை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இந்த சேட் இருக்கா, ஓப்பன் பண்ண உடனே நல்லா கவனிங்க, ஜூம் பண்ணிங்க. எல்லாம் பெண்கள், தேவிகா, லலிதா, தேவி வந்தோடனே இப்படி வரும். இதில் வந்து நம்ம நண்பர் வந்து நிறைய பெண்களோட பேசியிருக்காரு. அதனால் அவர் இந்த பெண்ணோட பேசுங்கன்னு சொன்னார். நம்ம இப்போது அம்முங்கிற பேரை அமுக்குவோம். இப்போது லைனில் வந்துருச்சு அந்த பொண்ணு. ஹலோ, இப்போது நாம் பேச போகிற பேர் சுகன்யா.
ஹலோ ஹலோ, ராஜேஷ் பேசுகிறேம்மா.
சொல்லுங்க ராஜேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
மணி என்ன 6:30 ஆச்சு. இப்போ தான் ஒரு டீயும் நல்ல மிளகு வடையும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. நீ என்ன சாப்பிட்ட?
இன்னும் சாப்பிடலம்மா. நானும் லேட்டா 8 மணி தான் சாப்பிட்டேன்.
ஆமாம், இருமுற என்னாச்சு?
கொஞ்சம் லைட்டா 2 டேஸ் ஃபீவர்மா, வேற ஒன்றும்
ஆ ஹலோ, ஃபீவரா?
2 டேஸா ஃபீவர். 2 டேஸா ஃபீவர்.
ஓ, இந்த குளிர் ஃபீவர் உனக்கு வந்துருச்சா?
ஆமா.
நல்ல வேளை நான் அங்கே இருக்கேன், நீ இங்கே இருக்க. இல்லை ஃபீவர் எனக்கும் வந்து உத்தரப்படாது இல்லை. அப்புறம் என்ன ஜாலியாக பேசுவியா?
சரி சரி, சொல்லுங்க, நீங்க பேசுறீங்க? ஆ
ஜாலியாக பேசுவியா?
ஆ பேசுறேம்மா, பேசுமா.
அதாவது பெண்கள் வந்து ஆண்கள் வந்து சுய இன்பம் செய்கிற மாதிரி தெரியுமா? சீக்கிரம் பேசுமா, நேராச்சு, மீட்ரு ஓடிக்கிட்டே இருக்கு. Hello hello hello
Hello.
Yes, என்னம்மா தூக்க கலக்கமா?
<laughs> தூக்கமா? யாருக்கு தூக்கம்?
இல்லை இல்லை, குரல் ஒரு மாதிரி வந்துச்சு, அதான். என்ன தொழில் பார்க்குற?
தொழிலா?
ஆமாம், தொழில் வேலை ஏதாவது செய்றியா?
இல்லையே.
ஏன்?
ஏன்னா இது என்ன கேள்வி?
இல்லை, வேலை இல்லாதனால தான் இந்த வேலையா?
எனக்கு புரியலையே என்ன கேட்குறீங்கன்னு.
ஏம்மா வேலை இல்லை, வேலை பார்த்துக்கிட்டே இந்த தொழிலை சைட் பிஸ்னஸ் பண்ணுறியா, இல்லை வேலையே இதுதானான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை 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 இல்லை, நான் ஒர்க் போயிட்டுருந்தேன்.
ம்
அப்புறம் ஒர்க்கு போக முடியல.
ஆ
இதுனா வீட்டில் இருந்தே நம்மளுக்கு ஃப்ரீ டைம் அப்போ பேசிக்கலாம்ல.
ஓ அப்படியா, சரி சரி சரி. அப்போ இப்போ உள்ள புத்திசாலி பொண்ணில் நீ ஒருத்தி.
அதனால என்னங்க?
இப்போ <clears throat> புத்திசாலி பொண்ணு நீன்னு சொன்னேன்.
ஏன்?
ஆமாம், வேலை இல்லைன்னா இதுவும் ஒரு வேலைன்னு செய்கிற போகிற அது ஒரு புத்திசாலித்தனம் தானே. என்ன படிச்சிருக்கம்மா?
இல்லை இல்லை, இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னா காலையில் போயிட்டு நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணணும்.
என்
வீட்டில் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஆ
நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல.
ஓ, அது கரெக்டு தான். இதில் எவ்வளோ வருமானமாக கிடைக்கும்?
அது நம்மளுக்கு கால்ஸ் வர்றதை பொறுத்து.
ஓ அப்படியா, அது ஷேர் மாதிரியா? ஷேர், அதான் பங்கு.
ஆமாம் ஆமாம், பர்சன்டேஜ் கணக்கில் வரும்.
ஓ, இது 50%ஆ எப்படி, 20%ஆ 40%ஆ?
40.
அப்படியா? சரி, வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
40, 50.
உங்கள் அப்பா அம்மா தவிர்த்து உனக்கு எத்தனை பசங்க, எத்தனை அண்ணன் தம்பிங்க?
I know. அண்ணன் தம்பிலாம் இல்லை, நானும் எங்கள் பாப்பாவும் இருக்கோம்.
ஓ சரி சரி. வீட்டுக்காரர் என்ன செய்கிறாரு?
அவங்க சென்னையில் இருக்காங்க.
ஆ, இல்லை அவர் வீட்டு செலவுக்கெல்லாம் பணம் அனுப்புகிறாரா?
ம். அனுப்புவாங்க.
புரியல, அனுப்புவாங்கன்னா அது ஒரு இழுவையெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை, அனுப்புவாங்க அனுப்புவாங்க.
அப்படியா? அவங்களுக்கு தெரியாது.
கொஞ்சம் கடன் இருக்கு, கடன் ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
ஓ சரி சரி சரி. இது யார் லிங்க் பண்ணி விட்டது?
யார் விட்டதுன்னா புரியலையே. இல்லை, நான் ஒரு நாள் யதார்த்தமா பார்த்தேன்.
ஓஹோ, எந்த ஊர்?
ம். மதுரை.
மதுரையா? சரி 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 சரி.
ம்.
ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாமா?
ரொமான்ஸ் பண்ண போறீங்களா? யார் கூட?
ஏம்மா பேசுனதே அதுக்கு தானே.
ஆ, இல்லை, நீங்கள் எவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்களே, நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க?
எங்கே இருக்கிறேன்? 10 வருஷமாக இருக்கேன்.
ஐயா, நான் ஷேர் சாட்டில் கேட்டேன்.
இல்லை அது ஏன்னா எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஒரு ஜாலியாக டைம் பாஸ் ஆகும் அப்படின்ட்டு.
ம். இல்லை இல்லை, அதுதான் கேட்குறேன். இந்த மாதிரி கால்ஸ் பண்ணி எவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு.
ஒரு நாள் தான் ஆச்சு.
ஒரு நாள் தான் ஆச்சா? ஒரு நாள்லேயே இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்களா நீங்கள்?
சரியா போச்சு. ஏம்மா நான் பேசுறது நான் நல்லா பேசுவேன்.
உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும்?
என் குரல் பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிக்க முடியா? 32 வயசாச்சு.
32ஆ?
ம்.
இல்லையே, இந்த வாய்ஸ் வச்சு 32 சொல்ல முடியாது.
வாய்ஸை வச்சுலாம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா முகத்தை பார்த்து.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணா
ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணா சொல்லலாம். ஆனா நீங்க ஏன் டிபி நேமெல்லாம் ரொம்ப ஸ்டைலிஷா ரீசெண்டா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க பையன் மாதிரி வச்சிருக்கீங்களே?
சரி. என்ன புரியல, நான் யாருன்னு தெரியுதா உனக்கு?
யாரு?
அப்புறம் ட்ரெண்டிங்கில் இருக்க பையன்னு சொல்கிற.
ஐயோ, உங்களோட டிபி சரியா நேம் வச்சிருக்கீங்கல்ல?
ம் ம் ஆ ஓ அப்படியா? சரி சரி சரி.
இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 2K boys அந்த மாதிரி தானே இருக்கு.
ஆ, ஒரு பையன் இருக்கான் எனக்கு.
ஆ. ஓ, அது உங்க பையன் போட்டோவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படித்தானோ.
ஆ
ம், ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லையா? சரியா போச்சு.
ம்.
நீ எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை கால் பேசுவ?
அப்புறம் ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை கால் பேசுவ?
தெரியல, ஒரு சில நாள் இல்லை, மேக்ஸிமம் எனக்கு கால்ஸ் வந்துட்டே இருக்கும். நான் பேசிகிட்டே தான் இருப்பேன்.
இல்லை, அதாவது எப்படிப்பட்ட பேச்சு பேசுவ?
எல்லாமே எல்லாமே மீன்ஸ் ஃப்ரெண்ட்லி டாக்கு.
இல்லை, அதாவது பேசுகிறவங்கெல்லாம் சில பலவீனமாக செக்ஸு ஜோக்கு அந்த மாதிரி தானே கேட்பாங்க.
ஆமாமா, friendly talk with romance. Romance means romance, toxic romance இல்லை, ரொம்ப வல்கராக பேசுறது இல்லை.
ம்.
சும்மா ஜஸ்ட்டு ஜாலியாக பேசுவோம்ல.
இப்போ உங்கள் கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னேன்.
ஆ,
முதல் இரவுல உன்னை சந்தோஷப்படுத்தினாரா?
அதை தான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படி சொல்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லையே.
ஆ, பதில் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பண்ணிட்டாங்களே.
ஆ, அதான் கேட்டேன். அதாவது முழுமையான
அது இருங்க இருங்க.
சந்தோஷத்தை கொடுத்தாரு உங்கள் வீட்டுக்காரர்.
இல்ல இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ?
என்னைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷன்றது உடம்பால கிடையாது, மனசால. நான் அப்படி நம்புவேன்.
ஆகாக காகா தத்துவ நம்பர் 2025டா.
ஆ, கேட்டுக்கோங்க. ஏன்னா இருங்க இருங்க. ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் வந்துட்டு எனக்கு கிடைக்கல அப்படிங்கறதுக்காண்டி நான் உண்மையை சொல்லணும்னா உடம்பால எனக்கு இல்லை, நான் மனசால சந்தோஷமா இருக்கேன், அது போதும் எனக்கு.
இல்லை, அப்போ எப்படி என்ன மனசால சந்தோஷப்படுத்த?
மனசால ஏன் லூசு, நான் அப்படி சொல்ல, சந்தோஷப்படுத்துறத சொல்லல. எனக்கு கிடைக்கல பரவாயில்ல, ஆனா நான் மனசால சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். புரிஞ்சுச்சா?
எனக்கு கிடைக்கலன்னா?
இப்ப நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல,
அம்மா
அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொன்னேன், புரியலையா?
அப்படியா? என்ன படிச்சிருக்க?
எனக்கு தெரிஞ்சு நீங்க ஆல்ரெடி என்கிட்ட பேசியிருக்கீங்களா?
ஆமாம், அதனால தான் கேட்குறேன்.
ஆ, என்ன ஐடி? ஐடி நேம் என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. அவ்வளோ தூரம் ஆழமாக போகலை.
ஏங்க,
ஒரு நாள் தானே ஆச்சு இந்த ஆப்புக்கு வந்து.
இல்ல ஆப்புக்கு வந்து ஒரு நாள் தான் ஆச்சு, அப்புறம் எப்படி என்கிட்ட பேசியிருக்க முடியும்?
ஏன் காலையில் பேசிக்க முடியாதா?
ஆஹா.
அப்படியா? எத்தனை மணி எத்தனை மணி வரைக்கும் இந்த ஆப்பை பயன்படுத்துவ?
நான் 24 ஹவர்ஸும் கூட இருப்பேன். ஆனா நான் உங்ககிட்ட இன்னைக்கு பேசியிருந்தேன்னா கண்டிப்பா எனக்கு உங்களை தெரியும். ஆனா நான் இன்னைக்கு பேசல.
பார்க்காம எப்படி தெரியும்? ஐடென்டிஃபிகேஷன் இருக்காங்களே.
அப்படி இல்லையே, வாய்ஸ் எனக்கு தெரியும்ல.
அப்படியா?
ஃபோன் நம்பர் தர முடியுமா?
நீங்க இப்பவே இவ்வளோ கண்டிப்பா இதே வாய்ஸ்ல தான் என்கிட்ட மார்னிங்கும் பேசியிருப்பீங்க.
அம்மா
எனக்கு நான் அதுக்குள்ளேயுமா வாய்ஸ் மறக்குது? என்கிட்ட நல்லா பேசுறவங்க வாய்ஸ் எல்லாம் நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன்.
இப்போ ஃபோன் நம்பர் தர முடியுமா?
ஃபோன் நம்பர் வாங்கி என்னத்துக்கு?
இல்லை, இது வந்து இப்போ நிறைய துட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. 100 ரூபா 50 ரூபான்னு போயிட்டுருக்கு. அது என்ன தனியாக பேசலாம்ல?
100 100 50 ரூபா போறதுக்கெல்லாம் ஃபீல் பண்றாரு. அவன் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி பேசிட்டு இருக்கான். நான் என்ன
ஓ, 5000 ரூபா அளவுக்கு நீ பேசுகிறியா?
நான் பேச அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பேசுறாங்க. நான் என்ன சொல்றது இதுல?
இல்லை, பிடிக்கிற மாதிரி பேசுறதுன்னு கொஞ்ச நேரம் பேசுவோம்.
இல்ல எனக்கு புரியல நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது பிடிக்கிற மாதிரி பேசுகிறதா இருந்தால் அவ்வளோ பணம் போடுறாங்கங்கிறிய, அந்த பிடிக்கிற மாதிரி.
அது எனக்கு தெரியல. உங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு மேபி பிடிச்சிருக்கலாம்.
அப்படியா?
ஆனா எனக்கே தெரியல அவங்க வந்துட்டு ஓகே அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்றேன்.
ஆ.
இப்ப கூட ஒருத்தவங்க 1.5 மணி நேரமா பேசினாங்க. 1 மணி நேரம் இதுல பேசுறதுக்கு உங்களுக்கே தெரியும். எவ்வளோ? நீங்க நியூ யூசர் அதனால தெரியாது. ஓல்டு யூசர் 1 மணி நேரம் பேசணும்னா 1600 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா 1 மணி நேரம் பேசலாம்.
ம்.
ம். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சிருக்க பேசுறாங்க, அவ்வளவுதான்.
இல்லை, பிடிச்சிருக்கிற மாதிரி என்ன பேச்சுன்னு எனக்கு புரியல, அதுதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன பேச்சுன்னா ஜென்ரலா தான். இப்ப நான் உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருக்கேன்?
இல்லையே, எனக்கு அதில் இது வரைக்கும் எந்த சுவாரஸ்யமே இல்லை.
அததான் சொல்றேன். அது ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்ட் செட்டு.
ம்.
புரியுதா?
இப்போ ஒரு மாதிரி பேசினா கட் பண்ணிடுவே அப்படி?
இப்போ உங்களுக்கு ஒரு விதமா பேசினா அதுதான் சொல்றேன். உங்களுக்கு செக்ஸியா பேசினா பிடிக்கலாம். சரியா?
ம்.
மேபி. சரியா?
இல்லை, மற்றவங்க தன்னுடைய ஒய்ஃப்கிட்ட சண்டை போட்டது இதெல்லாம் அவங்ககிட்ட பரிமாறிப்பாங்களா?
எல்லாமே தான் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. இருங்க, நீங்க இவ்வளோ ஏஜ்டு பர்சன் சொல்றீங்க. ஆனா வந்து செக்ஸ் மட்டும் லைஃப் கிடையாது. சரிங்களா? அதையும் தாண்டி நிறைய விஷயம் இருக்கு.
ம்.
மனுஷனுக்கு முக்கியம் அவங்க மனசுல இருக்கதை வெளியே சொல்றதுக்கு நம்பிக்கையா ஷேர் பண்றதுக்கு ஒரு ஆளு. சரியா?
ஏன் மனைவியை விட தோழனை விட நம்பிக்கையாக ஷேர் பண்ணுறது காசு கொடுத்தான் பேசணுமா என்ன?
நோ, தோழன் கிட்ட கூட நீங்க சொல்ல முடியாத விஷயம். ஏன்னா அந்த தோழன் கூட நாளைக்கு உங்களுக்கு எதிரியா மாற வாய்ப்பு இருக்கு.
ம்.
சரியா? அப்ப நீங்க சொன்ன அந்த ரகசியத்தை அவன் 4 பேர்கிட்ட சொல்லவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது,
ஆமாம்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சரியா?
சரி.
இப்ப நீங்க சொல்ற ரகசியத்தை நான் போயிட்டு யார்கிட்டயாச்சும் வந்து சொன்னாலும் அதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்ல. ஆனா உங்களுக்கு ஒரு ரிலீஃப் இருக்கும்.
ம்.
சரியா? ஓகே, நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
ஓகேவா?
அதுக்கு நான் 2000 கொடுக்கணுமா? அது கவுன்சிலர்கிட்ட போகிறேன்.
நான் சொல்லலையே, நான் சொல்லலையே.
இப்போ கவுன்சிலர்னு இருக்காங்க, அதாவது சில கேள்விகளுக்கு பதில் சொல்லி மோட்டிவேஷன் டாக் கொடுப்பாங்க. நீ மோட்டிவேஷன் டாக் கொடுக்குற ஆளா நீ?
அதை தான் சொல்றேன். இப்ப நான் சொன்னேன், நான் எனக்கு 2000 நீங்க பே பண்ணி என்கிட்ட பேசுங்கன்னு நான் சொன்னேனா?
இல்லை.
நான் எதுவுமே சொல்றது இல்லையே. எனக்கு வர எந்த கால்ஸ் கிட்டயும் நீங்க வாங்க என்கிட்ட பேசுங்க எதுவுமே சொல்றது இல்லையே.
ஆ.
நான் பேசுறது பிடிச்சிருந்தா கால் பண்ண போறாங்க, பிடிக்கலன்னா போக போறாங்க.
ம்.
இங்க என்ன ஒரு ஐடி, நான் ஒரு பொண்ணா உட்காந்துருக்கேன், எனக்கே வந்து கால் பண்ண 100 ஐடி இருக்கு. நான் இல்லைன்னா இன்னொரு பொண்ணு.
ஓ, அவங்க சொல்லும்போது என்ன மாதிரி பேசுவாங்க என்னங்கிறதெல்லாம் ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்களா இல்லையா?
தப்பா பேசக்கூடாது. எங்களுக்கு ரூல் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணக்கூடாது. 18+ பேசக்கூடாது. யார்கிட்டயும் தப்பா பேசக்கூடாது.
ம்.
யாராவது தப்பா பேசினா அவங்கள வந்து பிளாக் பண்ணி காலை கட் பண்ணணும்.